Tamil political news வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, அதாவது நம்பிக்கை வாக்கெடுப்பு, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு மாநிலத்தில் அப்போது ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு த சட்டமன்ற உறுப்பினர்களோட பெரும்பான்மையான ஆதரவு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் வந்து இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு. இதை வந்து இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒரு ஆட்சியின் மேலே நடத்துறதுக்கான ஒரு அதிகாரம் யா நடத்தணும் அப்படிங்கிற சொல்கிறதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த மாநிலத்தில் உள்ள அந்த அந்த மாநிலத்தோட ஆளுநர், அவருக்கு தான் அந்த உத்தரவை வந்து விடுறதுக்கான உரிமை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவர் அந்த உத்தரவு பிறப்பித்த உடனே பார்த்திங்கன்னா அப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தீர்மானம், அதாவது அவர் மேல் நம்பிக்கை ஏன் வரணும் அப்படிங்கிறதுக்கான தீர்மானத்தை வந்து அவர் சட்டமன்றத்தில் அவர் பேசணும், சட்டப்பேரவையில் அவர் பேசணும். பேசி முடித்த உடனே அவர் பேசி அவர் வாக்கு சேகரிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்கட்சி, அப்புறம் அப்புறம் உள்ள சட்டமன்ற வேறு மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை பற்றியான பேசுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இதில் யாரெல்லாம் வந்து வாக்களிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இதில் பொதுமக்கள் யாரும் வாக்களிக்க முடியாது, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வாக்களிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அப்புறம் சுயேட்சையாக வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்க எல்லாமே வந்து அதில் அந்த வாக்கெடுப்பில் கலந்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சபாநாயகருக்கு கூட சில சூழ்நிலையில் வாக்களிக்கக்கூடிய உரிமை அங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து கடைசியில் இந்த வாக்கெடுப்பு நடந்து முடிஞ்ச பிறகு சபாநாயகர் இதுக்கான முடிவை அறிவிப்பார். அவர் அவர் தான் இது அந்த அறிவிப்பு இதை நடத்துகிறவரே அவர் தான். சட்டப்பேரவையில் அதை நடத்துகிறவர் அவர் தான். ஆனால் உத்தரவு பிறப்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் தான். அப்புறம் இந்த அறிக்கையை வந்து அந்த முடிவு, அதோட முடிவு என்ன அப்படிங்கிற அறிக்கையை வந்து ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. ஸோ இந்த வந்து வாக்கெடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து இந்த வாக்கெடுப்போட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வாக்கெடுப்புக்கு அந்த மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு, அதாவது அந்த ஆளுங்கட்சிக்கு மேலே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு, அந்த அந்த கட்சியை எதிர்க்கிறவங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நடுநிலைமை, அதாவது இந்த ரெண்டு கட்சியுமே இது வந்து தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூ சூழலில் இருக்கக்கூடியவங்க. இந்த மூணு விதமான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதில் பெரும்பான்மையாக எது இருக்கோ அது பெரும்பான்மையான ஆதரவு இருந்துச்சுன்னா அந்த கட்சி த வந்து அந்த அதே சேம் முதல்வர் அப்படியே ஆட்சியை தொடர்வார். அப்படி நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அது நிறைவேறுச்சு அப்படின்னா ஆட்சி கலைக்கப்பட்டு திரும்ப தேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிறது தான் ஒரு எப்போவுமே நடந்துக்கிட்டு கூடிய ஒரு நடவடிக்கை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தவறான விஷயங்கள் வந்து அதாவது தப்பாக இதில் சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Okay, thanks.